வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம இந்த பதிவில் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பெண்களுமே இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் ஓவுலேஷன் ஒருவேளை கரு உண்டாயிருச்சு அப்படின்னா அந்த கரு உங்கள் கருப்பையில் வந்து பதியும் பொழுது என்னென்ன அறிகுறிகள் இருக்கும், அப்போ நம்ம எப்படி நம்ம உடலை பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பான இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஒரு கருமுட்டை வெளிப்பட்ட நாளில் இணைந்த பிறகு விந்தணுவும் கருமுட்டையும் இணைந்த பிறகு blastocyst அப்படிங்கிறது உருவாகும். அதுக்கப்புறம் அதில் பல செல்கள் உருவாகி ஒரு கரு கோலமாக வந்து உருவாகும். அது fallopian tube வழியாக ட்ராவல் பண்ணி நம்மளுடைய uterus இல் வந்து விழும். அதற்கான இடத்தை அதுக்கு தேர்ந்தெடுத்து அங்கே வந்து பதியமாக, அதாவது அந்த எண்டோமெட்ரியல் லைனிங்குள்ளே பதிந்து வளரக்கூடியது தான் baby implantation அல்லது கருப்பதித்தல் அப்படின்ற நம்ம சொல்கிறோம். இதை வந்து சில சமயத்தில் IVF பண்ணக்கூடியவங்க நேரடியாகவே கரு வெளியே உருவாக்கி அதை வந்து uterus இல் வந்து விட்டு அந்த கரு பதித்தலை வந்து செயற்கையாக வந்து பண்ணுவாங்க. இயற்கையான முறையில் உங்களுக்கு நடக்குது, அதற்கான அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த இம்ப்ளான்டேஷன் எந்த நாளில் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆஃப்டர் ஓவுலேஷன், இப்போ உங்களுக்கு ஒரு 16வது நாள் உங்களுக்கு ஓவுலேஷன் நடந்திருக்கு அப்படின்னா அதுலேருந்து ஒரு 1 வீக் அப்புறம் தான் வந்து உங்களுக்கு வந்து இம்ப்ளான்டேஷனுங்கிறது நடக்கும். ஸோ இந்த 1 வீக் வந்து இந்த கரு உருவாகிறதுக்கான ப்ராசஸிங் டேஸ் வந்து இருக்கும். ஸோ அப்படி பார்த்தோம்னா ஒரு 15ஆம் தேதி வந்து உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் டேட்டாக இருக்குது அப்படின்னும் பொழுது ஒரு 22, 23 தேதியில் உங்களுக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எக்காரணத்திற்கொண்டும் ரொம்ப அதிகமாக ஸ்வீட்ஸ் வந்து எடுத்துக்காதீங்க. அதே போல் ஹெவி வெயிட் தூக்காதீங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. முக்கியமான விஷயமே இதுதான். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆனீங்கன்னா இம்ப்ளான்டேஷன் பாதிக்கலாம். அதே போல் ரொம்ப ஸ்பைஸ் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளையும் ரொம்ப டீப் ஃப்ரை உணவுகளையும் வெளியிலிருந்து வாங்கக்கூடிய பாதியாக சமைக்கப்பட்ட அந்த ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளையும் வந்து தவிர்த்துடுங்க. அசைவ உணவுகள் வீட்டில் வந்து சமைச்சு எடுத்துக்கோங்க. வெளியே வந்து சமைச்ச உணவுகள் எடுத்துக்காதீங்க. ஏன்னா அதில் வந்து சில சமயத்தில் நமக்கு ஈகோலை பாக்டீரியா இருந்துச்சுன்னா அது நம்மளுடைய கருப்பதித்தலையும் புதிதாக உருவாகக்கூடிய கருவையும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த விஷயங்களை வந்து தவிர்த்துடுங்க. அடுத்தது, இந்த இம்ப்ளான்டேஷன் நமக்கு uterus இல் நடக்குது அப்படின்னா நமக்கு என்னென்ன அறிகுறிகள் தெரியும்னு பார்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், இந்த இம்ப்ளான்டேஷனுக்கான அறிகுறிகள் வந்து ரொம்ப ரொம்ப மைல்டாக இருக்கும். சில பெண்களால் கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு கூட இருக்கலாம். சில பெண்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கான அறிகுறிகள் வந்து ரொம்ப ஹெவியாக வந்து தெரியும். ஸோ காமனாக இருக்கக்கூடிய அறிகுறிகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் நடக்கிறதுனால ப்ளீடிங், ஸ்பாட்டிங் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஸ்பாட்டிங் வந்து எந்த கலரில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா லைட் baby பிங்க் கலர்லேயோ அல்லது ரொம்ப மைல்டான ஒரு லைட் ப்ளீடிங், அதாவது ஒரு வெள்ளை திரவத்தோடு சேர்ந்து வருகின்ற ஒரு இரத்த துளிகள் மாதிரியும் இந்த இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் வந்து நமக்கு வந்து இருக்கும். ரொம்ப ஹெவியாக தெரியாது, 1 or 2 drops தான் நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஸோ இது வந்து ஃபஸ்ட் அறிகுறி. ரெண்டாவது அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மைல்டாக ஒரு கிராம்ப்ஸ், அதாவது அடிவயிற்றில் வந்து வலி இருக்கிறது, அதாவது சின்னதாக ஊசியில் குத்துன மாதிரி, ரொம்ப பெயின் இல்லாமல் லேசாக, அதாவது ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும் அந்த வலி. இப்போ பீரியட்ஸ்க்கு முன்னாடி நமக்கு வருகின்ற வலி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும், ஹெவியாக இருக்கும். ஆனால் இந்த இம்ப்ளான்டேஷனுக்கு வருகின்ற வலி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மைல்டாக இருக்கும், ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு uterus வந்து கரு பதிஞ்சிடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே uterus வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதோடைய உயவுத்தன்மை, அதாவது அது இலாஸ்டிக் மாதிரி நல்லா வந்து கரு வளர்கிறதுக்கு தேவையான இடத்த கொடுக்கறதுனால, விரிஞ்சு கொடுக்கறதுனால நமக்கு கொஞ்சமாக வந்து அடிவயிற்றில் வந்து அசௌகரியமாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ இந்த அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பாடி ஹீட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது, கீழே உட்காந்து எழுந்துக்கும் போதோ அல்லது சடனாக திரும்பும் போதோ அடி வயிற்றில் வந்து ஒரு சுளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஷார்ப்பாக ஒரு பெயின் வருது, டக்குன்னு நம்மளே அறியாமல் நம்ம அடி வயிற்றில் வந்து கை வைப்போம், அந்த அளவுக்கு ஒரு ஷார்ப் பெயின் வர மாதிரி ஒரு மசில்ஸ் வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து தெரிஞ்சது அப்படின்னா இது இம்ப்ளான்டேஷனுக்கான அறிகுறியாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த இம்ப்ளான்டேஷன் நடக்கக்கூடிய சில பெண்களுக்கு ரொம்ப வந்து டயர்டாக அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. கொஞ்சம் லைட்டாக வந்து ஏதோ அடி வயிற்றில் வந்து ஹெவியாக இருக்கிற மாதிரி, லேசாக ஏதோ ஒரு கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த அறிகுறிகள்லாம் வந்து உங்களுடைய ஆஃப்டர் ஓவுலேஷன் 1 வீக் அப்புறம், அதாவது கரெக்டாக சொல்லணும்னா உங்களுடைய பீரியட்ஸ்க்கு ஒரு 1 வீக் பிஃபோராக உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்பாக கூட இது வந்து இருக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் வந்து கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.